ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அனைவருக்கும் ஒரு மாலை நேர வணக்கம் அப்படி சொல்லலாம். அந்த வகையில Baba இன்னைக்கு சாகார முறையில வந்து அதீந்திர சுகத்தை பற்றி சொல்லியிருந்தார். அதி இந்திரிய சுகம், அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கர்மேந்திரங்களுக்கு வசப்படாமல் இருந்து அதி இந்திரிய சுகம், அதற்கு மேலாக ஒரு சுகம் இருக்கிறது. அதை கூட Baba சொல்லியிருந்தாரு. பகவான் வந்து மேலிருந்து நமக்கு வந்து கல்வியை கற்பிக்கின்றார். அந்த உள்ளூர குஷி இருக்கணும். அது மட்டுமா, முதல் இடை கடை இப்படிப்பட்ட ஞானத்தை சொல்லும் பொழுது நமக்கு வந்து அந்த சுகம் வந்து ஏறணும். அப்படியே சில ஆத்மாக்களுக்கு என்ன ஒரு உதாரணம் சொல்லலாம். அந்த சில ஆத்மாக்கள் ஆஹ் நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனா தகுதியான வேலை கிடைக்காது. இது போல அயராத உழைச்சி பலன் பெறாமல் இருப்பார்கள். ஆனால் அவர்களை இந்த சங்கமகத்தில் வந்து நீ சொல்லவே வேண்டாம், அவ்வளோ குஷியா இருப்பாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்க. வந்து பழைய நினைவுகள், நம்ம இவ்வளோ டிகிரி முடிச்சோம், நம்ம சம்பளம் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்களுக்கு தோணவே தோணாது முதல்ல. அதனால தான் முதல் இடைக்கடை ஞானத்தை பற்றி நமக்கு Baba சொல்லியிருக்கின்றார். நான் என்ன ஆக போகிறேன், தேவதை ஆக போற அந்த குஷியில் இருப்பாங்க வந்து. அது ஒரு பிறவியா ரெண்டு பிறவியா இருபத்தோரு பிறவிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சுகமோ சுகம், அந்த ஊஞ்சலில் ஆடுவாங்க. இதுதான் அதீந்திர சுகம். ஆனா கோப கோபியர்கள் பத்தி நிறைய பக்தியில் இருக்குது. கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் எடுத்தா அவங்க வந்து வர்ண நீர் வர்ணிச்சிருப்பாங்க. வந்து அந்த கோப கோபியர்கள் வந்து சமச்சியா இருந்தாலும் சரி அந்த அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாங்களாம் அப்படியே வந்து புல்லாங்குழல் சத்தம் வந்த பிறகு. அதுபோல்தான் நாம வந்து இந்த சங்கமுகத்துல நம்ம எங்கே இருந்தாலும் சரி, அமிர்த வேலை காலையில ஏழு டு எட்டு மணி வரைக்கும் Babaவுடைய முரளி நேரடியாக கேட்கணும். அதே போல அதாவது நார்மலா சொல்லுவாங்க வந்து ஆறரை டு ஏழரை யோகா செய்வாங்க வந்து மாலை நேர யோகா. ஆனா பக்தியினுடைய சாஸ்திரத்துல இருந்து எழுதப்பட்டிருக்கிறது என்னவென்றால், ஐந்து மணிக்கு அந்த மாலை நேர வேலத்துல வந்து மாலை நேர வேலையில வந்து அந்த ஃபரிஸ்தாக்கள் அந்த கோயில் முன்னாடி வந்து அந்த கோபுரத்துல மலையடி வாரத்துல வந்து அவங்க வந்து வலம் வந்துட்டு போவாங்களா வந்து. அதனால வந்து மாலை நேர யோகா வந்து அஞ்சு டு ஏழரை எட்டு மணி கூட பண்ணுவாங்க, செய்வாங்க வந்து. இதெல்லாம் வந்து சுகமா சுகம் ஊஞ்சல் ஆடுவாங்க வந்து. அது ஃபரிஸ்தாக்கள் வந்து சூட்சமாதனத்திலிருந்து அவங்க சொந்தம், பந்தம், நண்பர், அன்பர், நம்ம பரிவாரம் அப்படின்ற எதுவுமே அவங்களுக்கு தோணவே தோணாது. அவங்க வந்து யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு மனப்பக்குவம் இருக்கும் ஃபரிஸ்தா. அது போலத்தான் நம்ம இந்த உடம்புல இன்னைக்கு வந்து அவ்யக்த இசாரால கூட அப்படித்தான் இருக்கும். வந்து விதேகி ஆகணும், ஒரு நிமிடத்துல வந்து மேல போகணும். நம்ம கர்ம நம்ம சேவைப்பட்டா மட்டும்தான் இந்த உடம்பு ஆதாரமா எடுக்கணும். இந்த பயிற்சி வந்து ஒரு செகண்ட்ல முடியணும். இது போல சங்கமுகத்துல வந்து அந்த ஊஞ்சல்ல ஆடணும் வந்து. அந்த காலத்துலலாம் தாதிமார்கள்லாம் சந்தேசி எல்லாருமே அதாவது இரவு பத்து மணிக்கு மேல சாப்பிட்டு வருவாங்க வந்து. அதுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்குமா. தன்னுடைய குழந்தைகளை படுக்க வைத்து விட்டு இரவு முழுவதும் அங்க வந்து அந்த சூபி ரசம், அந்த சொர்க்கத்தினுடைய அந்த சுகத்துல ஆடுவாங்களா வந்து. மேல டிரான்ஸ்ல போனாங்கன்னா கீழே இறங்க முடியாம அது போல ஒரு நாட்கள் இருந்திருக்கிறது. பதினான்கு வருடம் தவ வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இந்த அதீந்திரிய சுகத்தை யாரிடம் கேட்டால் அந்த கோப கோபியோடும் கேட்டால் சொல்லுவாங்க வந்து. அது ஒரு சுகம் வந்தது. தன்னுடைய குழந்தை கூட படுக்க வைத்து விட்டு மேல போயிருக்காங்க. பரமாத்மாவுடைய அன்புல வந்து மூழ்கி இருக்கின்றார்கள் கோப கோபியர்கள். சுகம், அதாவது அந்த சுகம் என்பது இந்த பஞ்ச தத்துவங்களுக்கு உட்பட்டு இருக்காது. அதுக்கு தாண்டி ஒரு சுகம் வந்து கிடைக்கும் வந்து. பாபா கூட சொல்லியிருப்பாரு இல்லையா இன்னைக்கு முரளியில, முதல் இடை கடை ஞானத்தை அதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த அதீந்திர சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். ஒரு தடவை எனக்கு வந்து வந்த புதுசுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எனக்கு ஞானம் கிடைச்சது. எனக்கு அன்னைக்கு நைட்டே நினைக்கிறேன் வந்து ஏழு நாள் கோர்ஸ் எடுக்கிறேன். அப்போ வந்து எனக்கு ப்ளூ கலர் லைட் அப்படியே மேல பரந்தாமத்துல இருந்து அது எந்த உலகம்னு தெரியாது. அப்போ மேல இருந்து ப்ளூ கலர் லைட் அப்படியே வந்து என்னோட நெத்தியில அப்படியே தலையை ஃபுல்லா அப்படியே கொட்டிக்கிட்டே இருந்தது. அப்படியே வந்தது, அப்படியே மழை போல அப்படியே கொட்டிடுச்சு. அந்த அனுபவம் மறக்க முடியாத அனுபவம் வந்தது. அப்ப மறுநாள் தான் எனக்கு வந்து அந்த ஏழு நாள் கோர்ஸ் வந்து, ஏழு நாள் கோர்ஸ் கிடையாது, அந்த சிவராத்திரி அன்னைக்கு வந்து பிரத்யட்சம் பண்ணுவாங்க இல்லையா, அன்னைக்கு கேட்டது. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் பாபா என்னை தத்தெடுக்கப்பட்டார். அந்த ஒரு சுகமே சுகம்தான் வந்து. ஆஹ் அது நடக்கும் பொழுது கூட உனக்கு கால் வலி தெரியாது வந்து, அப்படி பறக்கிற மாதிரி இருக்கும் வந்து, அப்படி பறந்து கொண்டு போற மாதிரி அந்த ஒரு நிலை வந்து அது அதுதான் அதிதீத சுகம் வந்து. எட்டு மணி நேரம் நான் வேலைக்கு போனாலும் சரி, அந்த வலியை உனக்கு தெரியாது வந்து. அந்த சுகத்துல ஆடுவாங்க வந்து ஊஞ்சல், அது பேர் தான் ஊஞ்சல் சொல்லுவாங்க.
நீ பத்து நாள் சாப்பிடலாம் கூட உனக்கு வலி தெரியாது, பசி எடுக்காது. அது வந்து ஒரு சுகம். அது மாதிரி தான் அதீந்திர சுகம். இந்த பஞ்ச தத்துவங்களால் கிடைக்கப்பெறாத ஒரு சுகம் அதுதான் பரமாத்மாவுடைய அந்த அதீந்திர சுகம். அவர் தான் கொடுப்பார் அந்த சக்தி, பவர். அதை அனுபவம் செஞ்சுட்டா வந்து இந்த உலகத்துல எதுவுமே உனக்கு அப்படியே சின்னதா தெரியும் எல்லாமே வந்து. அந்த அனுபவம், அதீந்திர சுகத்தை அனுபவம் செய்யணும். ஒவ்வொரு நாள் நம்ம வந்து அனுபவம் செய்யணும். பாபா நம்ம யோகா செய்யும் போதுல கூட வந்து பாட்டு போடக்கூடாது, சத்தம் வரக்கூடாது. இது போல நம்ம வந்து இப்பொழுது இப்பொழுது இருந்து நம்ம அதை பயிற்சி செய்யணும் வந்து. பகுத் காலம் சொல்வார் பாபா, நீண்ட கால பயிற்சி செய்ய செய்தால்தான் அது, அதுவும் தரையில உட்கார்ந்து அந்த பெட்டு போட்டுட்டு யோகா மேட்டு போட்டுட்டு உட்காரணும். கட்டிலையோ சேர்லயோ உட்கார்ந்து அந்த அதீந்திர சுகத்தை அனுபவம் செய்ய முடியாது. இதுதான் உண்மை ஆக்சுவலி வந்தது. சில ஆத்மாக்களை வந்து சேர்ல உட்காருவாங்க, சோபால உட்காருவாங்க, அதெல்லாம் வந்து நினைவு வரும் அவ்வளவுதான். ஆனாக்கா வந்து அந்த சுகத்துல ஆட முடியாது. மதுபன்ல கூட நம்ம இதுல வந்து சாந்திவல்ல வந்து பாபா மீட்ல உட்கார மனுஷன்ல அங்க ஃபுல்லா கூட்டமா இருக்கும். இருபத்தஞ்சாயிரம் பேர் கிட்டத்தட்ட உட்காருவாங்க வந்து. சவுண்டு பயங்கரமா வரும், அப்படியே இருமல் சவுண்டு வரும், வீடியோ எடுக்கக்கூடிய சவுண்டு எல்லாம் வரும். அந்த சத்தத்துலயும் நீ வந்து அந்த அனுபவம் செய்யணும் வந்து, அந்த அதீந்திர சுகத்தை வந்து. அந்த சத்தமே உனக்கு கேட்கக்கூடாது முதல்ல வந்து. அது பேர் தான் அதீந்திர சுகம். இன்னொன்னு வந்து இன்னொன்னு கூட சொல்லலாம் வந்து, எந்த ஒரு சாதனத்தையும் நம்பி இருக்க மாட்டாங்க அவங்க வந்து. அது கரண்ட் இல்லை என்றாலும் சரி, சாப்பாடு இல்லை என்றாலும் சரி, எதையும் நம்பி இருக்க மாட்டாங்க. இருந்தா சாப்பிடுவாங்க, இல்லை என்றால் அப்படியே மூழ்கிடுவாங்க வந்து. இதுக்கும் பேர் அதீந்திர சுகம் சொல்லுவாங்க. அதை தான் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் நான் வந்த புதுசுல இந்த ஞானம் கிடைச்சிட்ட பிறகு எனக்கு நான் பைக்கு ஓட்டிட்டு பைக்கு ஓட்டிட்டு போகும்போது கூட என்னை இரண்டு கண்களை வந்து பிரம்மா பாபா சிவ பாபா, பிரம்மா பாபா சிவ பாபா இப்படி தெரியும் எனக்கு வந்தது. எங்க பார்த்தாலும் ஒளியா ஒளியா தெரியும், அப்படியே ரெட் கலரா லைட்டு தெரியும் அப்படியே. அப்படி ஈவினிங் அந்த ஆறு டு ஏழரை யோகா செய்யும் பொழுது என்னுடைய மடியில ஃபுல்லா அப்படியே அந்த வெள்ளை கலர் துணியில ஃபுல்லா அப்படியே ரெட் கலர் அப்படியே ஒளியா போயிட்டே இருக்குது அப்படியே வந்து. இது என்ன அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அனுபவமா இருக்குது வந்து. லைட்டு பார்த்தாலும் லைட்டா ரெட் கலர்ல லைட்டா தெரியும், வெள்ளை கலர்ல பல்பு பார்த்தாலும் எனக்கு ரெட் கலர் லைட்டாவே தெரியும். அது போல எனக்கு ஒரு அந்த அனுபவம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அந்த வருஷம் மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருந்தது எனக்கு. உக்காந்தனா அந்த ஒரு மணி நேரம் ஆக்சுவலி நம்ம எனக்கெல்லாம் வந்து யோகா செஞ்ச பழக்கம் கிடையாது. இங்க வந்த பிறகுதான் வந்து அந்த உக்கார்ந்து பொழுது இடுப்புலாம் அவ்வளோ ரொம்ப வலிக்கும், உட்கார முடியாது வந்து. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பழகுனா இப்போ வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்தாலும் எனக்கு இடுப்பே வலிக்காது. அது ப்ராக்டிஸ் செஞ்சாச்சு வந்தது. பழக பழக அந்த அனுபவம் வந்து நல்லா அனுபவமாச்சு. உடம்பு வலி தெரியாது முதல்ல. அதீந்திர சுகம்னா உடம்பு வலி தெரியாது.
இது போல நம்ம வந்து நம்ம வேலை செஞ்சாலும் சரி, அதுல அவங்களுடைய ஞாபகம் வந்து அது மேல முழுமையா ஈடுபடாது வந்து முதல்ல. அந்த பரமாத்மாவுடைய சக்தி, பரமாத்மாவுடைய தூய்மை, பரமாத்மாவுடைய அன்பு, அந்த அன்புடைய கயிற்றில் தான் அவங்க கட்டப்பட்டிருப்பாங்க வந்து. ஒரு தடவை ஒரு நல்ல அழகான ஒரு பக்தியில ஒரு கதை இருக்கும். ஆஹ் கிருஷ்ணர் வந்து உம் கோகுலத்திலிருந்து மதுராவுக்கு போயிட்டு இருப்பாரு வந்து. கிளம்பிட்டாரு. ஆஹ் இல்ல மதுராவில இருந்து கோகுலத்துக்கு போயிட்டாரு வந்து அரசாட்சி ஆள்றதுக்காக. அப்போ வந்து எல்லாருடைய வீட்டுல வந்து திருட வந்து பு புகுந்துட்டு அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் இருக்குது வந்து. அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் கட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டாச்சு வந்து. காட்டுக்குள்ள போயிட்டு அவங்க நண்பர்கள் எல்லாம் பார்த்தாங்க. அதை பார்த்த உடனே அந்த பாக்ஸ்ல வந்து அந்த திருட வந்து எல்லாரும் பாக்குறாங்க. அது பாக்ஸ் முதல் பாக்ஸ் பிரிச்சு உள்ள பாக்குறாங்க. அதுக்குள்ள ஒரு பாக்ஸ், அதுக்குள்ள ஒரு பாக்ஸ், அதுக்குள்ள ஒரு பாக்ஸ், அதுக்குள்ள ஒரு பாக்ஸ், அதுக்குள்ள ஒரு பாக்ஸ். கடைசியில எடுத்து பார்த்தாக்கா வந்து ஒரே ஒரு சின்ன பழைய துணி இருக்குது அது உள்ள. சரி, இது என்ன, அது என்ன ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு இன்னொரு பாக்ஸ் திரும்பி பாக்குறாங்க. வேற வீட்டுல இருக்க அந்த பாக்ஸ் எடுத்து திரும்பி பார்த்தாக்கா அதே மாதிரி தான் இருக்குது வந்து. வேற ஷர்ட்டுடைய அதனுடைய சின்ன ஒரு பீஸ் இருக்குது. இது போல வந்து எல்லா பாக்ஸ்லயும் இப்படிதான் இருக்குது வந்து. எந்த ஒரு வைரமோ எந்த ஒரு தங்கையோ எதுவுமே கிடையாது அதில் உள்ள. அவங்க திருடனுங்களை வந்து ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய பொருள் இருக்கும், கோப கோபியர் வீட்டுல ஒண்ணுமே, கோப கோபியர் கிடையாது, கிருஷ்ணனுடைய அதாவது அன்பு செலுத்தக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது திருடங்க எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னா, திரும்ப வந்து திருடுறதுக்கு எல்லா வீட்டுக்கும் போறாங்க வந்து. அப்போ வந்து அந்த கோப கோபியர்கள்லாம் அவங்க திருடங்கிட்ட வந்து கேட்டாங்க, ப்ளீஸ் அந்த பாக்ஸ் எனக்கு கொடுத்துருங்க, அந்த பாக்ஸ் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கெஞ்சிறாங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமானோ உங்களுக்கு வைரமா நகையா நாங்க கொடுக்குறோம், அந்த பாக்ஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரர் எல்லாருமே அந்த கோப கோபியர்கள் கேட்டாங்க வந்து. அப்புறமா அதில் போய் பார்த்தா எல்லாம் கிருஷ்ணர் பயன்படுத்த அந்த துணியை வந்து அந்த கோப கோபியர்கள் வந்து எடுத்து சின்ன சின்ன துணி ரொம்ப மெலிசாது, அதை பயன்படுத்த முடியாது. இருந்தாலும் அவங்க கிருஷ்ணன் மேல வைத்திருந்த அன்பு, அங்க போனாலும் வந்து அரசாட்சி ஆண்டாலும் சரி, ஆனா கிருஷ்ணன் மேல இருக்க கிருஷ்ணன் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து குறையில வந்து கோப கோபியர்களுக்கு. கல்யாணம் செய்தாலும் சரி, தன்னுடைய கணவர் வீட்டுல இருந்தாலும் சரி, ஆனா கிருஷ்ணன் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இதுக்கு மேலதான் அதீந்திர சுகம்னு சொல்லுவாங்க வந்து.
ஸோ இது போல வந்து நம்ம வந்து இந்த சங்கமகத்துல பரமாத்மா விட்டா வேற எதுவுமே நம்ம சுகம் இருக்க வரக்கூடாது ஆக்சுவலி. அதுக்கு மேல தான் அதீந்திரிய சுகம். முரளி படிக்கிற அதை படிக்க படிக்க உள்ளுக்குள்ள போவாங்க. சில சமயத்துல அவ்யக்த வாணின்னு சொல்லியிருப்பாங்க வந்து, ஒரு செகண்ட்ல நீங்க வந்து சொர்க்கத்துல போயிட்டு அது எல்லா காட்சியும் பார்த்துட்டு ஒரு செகண்ட்ல திரும்பி சங்கமுகத்துல வரலாம். இது போல ட்ரில்லு நீங்க செய்யணும். இதுக்கு பேர் அதீந்திரிய சுகம். அமிர்தவெல்ல சொர்க்கத்துல போகணும் நம்ம. அங்க இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் எப்படி இருந்திருப்பாங்க, அங்க என்ன பழம் இருக்கும், அங்க என்ன பொருட்கள் இருக்கும், அங்க எப்படி மலை இருக்கும், அது எல்லாமே நமக்கு சுகம் தரக்கூடியதாக இருக்கும். அது பேர் தான் அதீந்திரிய சுகம். நம்ம சங்கமுகத்துல போறோம், சார் தாம் இருக்கு, நான்கு தாம் இருக்குது. அது அனுபவம் செய்யும் பொழுதுல நம்ம ஒரு குஷி வரும். இதுக்கு பேர் தான் அதீந்திரிய சுகம். சூட்சமா அதுல வந்து சூபி ரசம் குடிக்கணும். அந்த பாபா வந்து நம்ம ஊட்டி விடுவாரு, மம்மா நமக்கு ஊட்டி விடுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து அதீந்திரிய சுகம். இந்த உடம்புக்கு அப்பாற்பட்ட பரமாத்மா நினைவில் நம்ம என்னென்ன அனுபவம் செய்யணும் எல்லாம் நமக்கு அதீந்திரிய சுகம் கிடைக்கும். ஸோ இது போல நாம் வந்து அவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். லௌகிக வேலை இருந்தாலும் சரி. ஆனா இந்த கேள்வி பதில் செக்ஷன் கூட நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். அந்த எட்டு டு ஒன்பது மணி சனிக்கிழமை நடக்குது இல்லையா, அந்த ஒரு மணி நேரம் நீங்க அனுபவம் செய்ய பாருங்க. அந்த கேள்வி பதில்ல உங்களுக்கு இந்த உடல், அந்த சாகார உடலுடைய வலி, அந்த அதில் இருக்க வரக்கூடிய சுகம் எல்லாம் மறந்துட்டு நம்ம அதீந்திர சுகம், அது ஒரு சுகமா இருக்கும். அந்த கேள்வி கேள்வி பதில் செக்ஷன்ல வந்து பதில் போடுறதே ஒரு சுகம்தான் நமக்கு வந்தது. யாருடைய ஊஞ்சலை நம்ம விளையாடுறோம், பரமாத்மாவுடைய ஊஞ்சலை நம்ம கேள்வி பதில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அதீந்திர சுகம். நம்ம வந்து ஆஹ் யோகா செய்யறோம் மற்ற ஆத்மாக்களுக்காக, பரமாத்மாவோட வாங்கக்கூடிய சக்தியை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியது வந்து அதீந்திர சுகம். மற்றவர்களுக்காக நம்ம என்னென்ன வாழணுமோ சங்கமுகத்துல அது எல்லாமே அதீந்திர சுகம்தான். இப்படியாக நம்ம அதீந்திர சுகத்தை பற்றி அந்த ஊஞ்சலை நம்ம வந்து விளையாடுவாங்க வந்து ஞானம் என்ற ஊஞ்சல், யோகம் என்ற ஊஞ்சல், சுகம் என்ற ஊஞ்சல், மகிழ்ச்சி என்ற உடல் ஊஞ்சல், உண்மை என்ற ஊஞ்சல், பேரானந்தம் என்ற ஊஞ்சல். பிரம்மா பாபா கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது சகோதர சகோதரி இருந்தாங்க. அப்ப கையில காசு இல்லை. பெக்கரி பாட்டு சொல்லுவாங்க, ஆனா டெஸ்ட் பேப்பர் பாபா சொல்லுவாரு, கையில காசு இருக்காது. அந்த டைம்ல கூட வந்து பேரானந்த நெல்ல வந்த அந்த அருவி பக்கத்துல அப்படியே தலையை வச்சுட்டு அப்படியே கை வச்சுட்டு அழகா இருப்பாரு வந்து. பேரானந்த ஸ்டேஜ் நிலை அது வந்து எல்லாமே பரமாத்மா பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ் அது ஒரு அது ஒரு ஊஞ்சல்னு சொல்லுவாங்க வந்து. அது எதை பத்தி அப்படியே கவலைப்படாமல் அந்த படகு மாரி அப்படியே ஆடும் வந்து, அது ஒரு அனுபவம் அதெல்லாம். இது போல நிறைய இந்த சங்கமத்தில் நம்ம வந்து அதீந்திர சுகத்தை நம்ம விளையாடலாம். அதான் உண்மையான ஒரு அதீந்திர சுகம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. குறிப்பில் உள்ள